பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு ஸ்ட்ரீம்ஸ், பல்வேறு பிரான்ச்சஸ் இருக்குது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில். ஒவ்வொரு பிரான்ச்சஸ் ரிலேட்டடாகவும் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் நான் அதிகப்படியாக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு பிரான்ச்சாக நான் பார்க்கக்கூடியது இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ங்கிற இதுதான். அதுவும் அதனுடைய தலைவராக இருந்து கொண்டு இங்கே உரையாற்றியவர்கள் சொன்னது போது பேரளவுக்கு தலைவராக இருந்தோம் சென்றோம் என்பது இல்லாமல் இதை அடுத்த கட்டத்திற்கு நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ன்னு வந்தால் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை மற்ற ஸ்டேட்ஸ் நம்ம எப்படி காமிக்க முடியும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு சட்டமன்றத்திலே பேசும்பொழுது நம்முடைய சாரண சாரணிகளும் அதுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாம் நாங்கள் பேசியிருக்கின்றோம். ஆக அதை தொடர்ந்து நான் தொடர்ந்து இந்த பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இந்த ஜாம்புரி என்று சொல்லக்கூடிய அந்த பெருந்திரளி, அது மதுரையில் நடந்ததாக இருந்தாலும் சரி, சென்னையில் நடந்ததாக இருந்தாலும் சரி, திருச்சியில் நடந்ததாக இருந்தாலும் அல்லது நீலகிரியிலே நடந்ததாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் நாங்கள் நேரடியாக சென்றதில் கலந்து கொள்வதை நாங்கள் வழக்கமாக வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கடந்த ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த அந்த மிகப்பெரிய அது பெருந்திரளியாக இருந்தாலும், கர்நாடகா மாநிலத்தில் நடந்ததாக இருந்தாலும், ஸோ இதெல்லாம் இன்டர்நேஷனல் லெவல், நேஷனல் லெவல் நம்ம நடத்தி காட்டியிருக்கின்றோம். எங்களுக்கு இருக்கின்ற ஆசை, எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸோடு இங்கே இருக்கின்ற இதே கட்டிடத்தில் கடந்த மாதம் அமர்ந்து நாங்கள் என்னென்ன நடவடிக்கையை மேற்கொள்ளலாம் என்று ஏறத்தாழ ஒரு 31 வகையான நடவடிக்கைகள் நாம் மேற்கொள்ள வேண்டும் இதை மேம்படுத்துவதற்கு என்று நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதில் குறிப்பாக இன்றைக்கு நமது முத்தமிழறிஞர் கலைஞருடைய இந்த நூற்றாண்டில் வருகின்ற இந்த ஆண்டு என்பதற்காக, ஆக அவருடைய பெயரை பறைசாற்றுகின்ற விதமாக ஒரு ஜாம்புரியை மிகப்பெரிய அளவில் நாம் நடத்திவிட வேண்டும் என்கின்ற அந்த ஆசையும் நம்முடைய எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். கண்டிப்பாக அதையும் நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதையும் மிக சிறப்பான முறையில் ஒரு ஜாம்புரி ஒன்று நடத்தினா அது தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி நடத்தணும்பான்னு மற்ற ஸ்டேட்லாம் நம்மளை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதை நடத்தி காட்டுவோம் என்கின்ற உறுதியை சொல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நான் பார்க்கின்றேன். இங்கே அறிவொளி சார் சொன்ன மாதிரி தான் இந்த team more we than I என்று சொல்லுகிறோம் இல்லையா, அந்த டீம் எல்லாரும் சேர்ந்தது தான் இது. தனிப்பட்ட ஒரு நாள் மட்டும் இவ்வளோ பெரிய இந்த பாரத சாரண சாரணி இதை கட்டமைக்க முடியாது. இந்த டீம்லாம் சேர்ந்து தான். முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அதை துறை சார்ந்து நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் என்ன நினைக்கிறோமோ எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் அதை உடனடியாக செய்யக்கூடிய இடத்தில் இன்றைக்கு அனைவருமே இன்றைக்கு இருக்கின்றோம். அதுவும் அறிவொளி சார் பேசும்பொழுது 75வது வருட குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மிக விரைவில் நான் ரிட்டையர்டாக போகிறேன். நான் கலந்து கொள்கின்ற கடைசி நிகழ்ச்சின்னு கூட அவர் சொன்னார் அவர். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கமிஷனராக இருக்கிறீங்க, உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய காலம் என்பது இன்னொரு 3 வருஷம் இருக்குது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் உங்களை விட்டுற மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் ஆகஸ்ட் மாதமும் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க, அடுத்த வருஷம் நடக்கிற ரிப்பப்ளிக் டேவில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க. ஸோ இன்னும் ஒரு 2 ஆண்டுகளுக்கு மேலே எங்களோடு நீங்கள் பயணிக்க போகிறீர்கள். உங்களுடைய அனுபவம் கண்டிப்பாக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் மேடையில் அமர்ந்திருக்கிற நம்முடைய வெட்டரன்ஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் அவர் வருவதற்கு காலதாமதம் ஆனது என்று சொன்னாலும் இங்கே இருக்க நம்ம வெட்டரன்ஸ் பீப்புளோட நான் பேசிட்டு இருந்தேன், எப்போ நீங்களாம் வந்தீங்க, இந்த இயக்கத்தின் மீது உங்களுக்கு எப்படி ஈடுபாடு வந்தது என்றெல்லாம் சொல்லும்போது அவங்களாம் சொன்னாங்க 1962ஸ்லேருந்தே ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பள்ளிக்கூடத்துக்கு எப்போ ஆரம்பிச்சோ அந்த 86லேருந்து நான் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இயக்கத்தின் மீது இருக்கின்ற அந்த பற்று ஏதோ தனிப்பட்ட ஒரு பொறுப்புக்காக மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற நம்முடைய மாநிலம் குறிப்பாக ஒரு மனித இனம் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கையை நாம் எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும். இங்கே இந்த குழந்தைங்க அந்த ஒரு கான்செப்டோட ஆடி காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த இயற்கையை நாம் எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரி, மனித இனம் மட்டுமல்ல விலங்குகளுக்கும் சேர்த்து நாம் எப்படி நாம் பணியாற்றிட வேண்டும் என்பதை சொல்லித்தரக்கூடிய ஒரு இயக்கம் சாரண சாரணி இயக்கம். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நான் என்னுடைய இலக்காக அதிகப்படியான நம்ம மெம்பர்ஸ் நம்ம வந்து சேர்த்தாகணும். இது ஏதோ அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற அல்லது உதவி பெறுகின்ற பள்ளிகள் மட்டுமல்ல, இன்றைக்கு சிபிஎஸ்சிக்கு என்ற தனி மாவட்டமே அந்த ஒரு சிறப்போடு இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் பாராட்டுகிறேன். இது மாதிரி இது எல்லா இடத்துலையும் இது பரவ வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை தான். அதனால்தான் இது போன்ற நிகழ்ச்சியை தவறாமல் நாங்களாம் கலந்து கொள்ள வேண்டும். இதற்கான அங்கீகாரத்தை ஒரு துறையினுடைய அதுவும் மாநில தலைவராக நானே வழங்கவில்லை என்று சொன்னால் அது இன்னும் அந்த சுணக்கம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காகத்தான் இது எப்போது சார்ந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் உடனடியாக அது கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை நான் பெற்றிருக்கின்றேன். அதுவும் குறிப்பாக இங்கே நம்முடைய குழந்தைகளுடைய இந்த அணிவகுப்பை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் இதை நான் கலந்து கொள்ளும் பொழுது அவ்வளோ அழகாக அந்த குழந்தைகள், பெரியவங்க தான் கிடையாது, எங்களாலையும் அதை நிகழ்த்தி காட்ட முடியும் என்று காட்டக்கூடிய அந்த அணிவகுப்பாக இருந்தாலும் சரி.
Let's go.
ஆக இதையெல்லாம் இன்றைக்கு பார்க்கும் பொழுது இதை அடுத்த கட்டத்திற்கு இந்த ஆண்டே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்தில்லையை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஏன்னா நிறையா ஜாம்புரியை பார்த்துட்டோம், கேம்புரியை பார்த்துட்டேன், ஏன் சதன் ரயில்வே நடத்தின என்னுடைய தொகுதியில் நடத்தின ஜாம்புரே என்கின்ற அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து செய்ய வேண்டும் என்கிற ஆசை. இங்கே அம்மாவெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவிலே, அதாவது வெளிநாட்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் இந்திய அளவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேம்புரி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்முடைய சென்னையில் ஐலாண்ட் கிரவுண்ட்லேண்டில் தான் 1926 நடந்தது என்று சொன்னார்கள்.
Let's go.
அவங்கள்ட்ட சொன்னேன், கவலைப்படாதீங்க, அதோடைய நூற்றாண்டு நம்மளோட 2026 வருது. அந்த 2026 எப்படி அந்த காலத்தில் ஐலாண்ட் கிரவுண்டில் நடத்துனாங்களோ அதை நினைவு கூறுகின்ற விதமாக அதே ஐலாண்ட் கிரவுண்டை நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம அதை நடத்திக்கிறோம். அன்றைக்கி மெதராஸ் மாகாணம் இருந்தது.
Let's go.
So அந்த மெட்ராஸ் ப்ராவின்ஸில் எதெல்லாம் உள்ளடக்கி வந்ததோ அவர்களை மீண்டும் அழைத்து அதை நினைவு கூறுகின்ற விதமாக அதை கண்டிப்பாக நடத்தி காட்டுவோம் என்கின்ற அந்த விஷயத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் எப்போ சாத்தியமாச்சுன்னா அறிவொளி சார் வரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் லேட்டாக ஆனால.
ஸோ எல்லாமே நாங்களே பேசி முடிச்சிட்டோம். ஸோ அவர் தாமதமாக வந்தது கூட ஒரு இலக்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விதத்தில் ஒரு விவாதம் நடந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்றதுக்காக இதை நான் சொல்கின்றேன்.